புலாவும் சைவ குருமாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல 3 டம்ளர் ஜீரக சம்பா அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு 10 நிமிஷம் வச்சுக்கணும். அதுக்கு முதல்ல குக்கரில் ஒரு பட்டை சோம்பு ஜாமான் தாளிச்சிட்டு வெங்காயம் நைஸாக வெட்டி வச்சுக்கணும். அதை பொன்முருவலாக வந்தோடனே அது கூட 2 பச்சை மிளகா போட்டுக்கணும். அதையும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு திரும்ப தக்காளி கொஞ்சம் சேர்த்து அதையும் வதக்கிட்டு 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா எல்லாம் வதங்கி வந்தோடனே ஊற வச்ச அரிசி எடுத்து அதில் கொட்டி 2 வதக்கு வதக்கிக்கணும். அப்புறமா அது வதங்கின பிறகு 3 டம்ளர் தேங்காய் பால், 3 டம்ளர் தண்ணி சேர்த்து மொத்தம் 3க்கு 6 அப்படிங்கிற கணக்கில் ஊற்றிட்டு திரும்ப கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதில் ரம்பா இலை மேலே அதில் போட்டுட்டு திரும்ப குக்கரை மூடி 3 விசில் வச்சு இறக்கணும்னா இப்போ தேங்காய் பால் புலாவ் ரெடி. அதில் வதக்கின புதினா கொத்தமல்லியை தூவி அப்படியே மூடி வச்சிடணும். கிண்டி மூடி வச்சிடணும். இப்போ சைவ குருமா செய்கிறதுக்கு பட்டை சோம்பு ஜாமான், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு அது கூட ஊற வச்ச மீல் மேக்கரையும் கொட்டிக்கணும். அதையும் எடுத்து போட்டு நல்லா புழிஞ்சிட்டு அலசி வதக்கி போட்டுட்டு அதை வதக்கின உடனே அதுக்கு தேவையான மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கணும். குழம்பு மிளகாத்தூள் போட்ட பிறகு அதில் கொஞ்சோண்டு வேணுங்கிற அளவு கொத்தமல்லி தூள் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு அதையும் இப்போ வதக்கி விட்டுட்டு திரும்ப கொஞ்சம் நம்ம தேவையான அளவு அதில் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம அடித்து வச்சுருக்க தேங்காய், சோம்பு, பாதாம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சி வச்ச தேங்காய் அது அதை எடுத்து அதில் ஊற்றிட்டு திரும்ப கலக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு மூடி வச்சிடணும். குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்தோம்னா சைவ குருமா ரெடி ஆகிடும். இப்போ சைவ குருமா ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவி பரிமாற வேண்டியது தான். இதை மாதிரியே நீங்களும் புரட்டாசி மாதத்துக்கு தேங்காய் பால் புலாவும் சைவ குருமாவும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.